உணவே மருந்து. இன்னைக்கு நம்ம எப்படி ஈஸியாக முளைக்கட்டிய பாசிப்பயிறு செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி அதோட பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முளைக்கட்டிய பயிர் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வருது. அதே மாதிரி உடல் எடையை குறைக்கிறதுக்கு அது மிகவும் வந்துட்டு உதவுது. வைட்டமின் ஏ அதில் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி முளைக்கட்டிய பயிரில் வந்துட்டு ஒமேகா அமிலம் வந்து அதிகமாக இருக்குது. அதனால வந்துட்டு முடி வளர்ச்சிக்கு மிகவும் அது உதவி செய்யுது. அதே மாதிரி நிறையா பெனிஃபிட்ஸ் வந்துட்டு முளைக்கட்டிய பயிர் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து கிடைக்கிது. முளைக்கட்டிய பயிர் செய்கிறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணுங்கிறது பார்க்கலாம் வாங்க. பாசிப்பயிரை வந்துட்டு ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் எடுத்து அதில் இருக்கிற கல்லெல்லாம் நம்ம வந்து எடுத்துட்டு நல்லா ரெண்டு தடவை கழுவி அது முங்குற அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து வச்சிடணும். இது வந்துட்டு பத்தில் இருந்து பன்னெண்டு மணி நேரம் இதை நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறணும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா தண்ணி எல்லாம் இஞ்சி இந்த மாதிரி வந்து முளைக்கிறதுக்கு ரெடியான ஸ்டேஜில் இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து வடிகட்டி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் அதை அப்படியே தண்ணி எதுவும் ஊற்றாமல் ஒரு பத்தில் இருந்து பன்னெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா பயிர்லேயும் நல்லா வெள்ளை கலரில் முளைக்கட்டி வரும். இந்த முளைக்கட்டின பயிரை நம்ம வெறுமனையாகவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தோசை மேலே வந்துட்டு தூவி, இட்லி மேலே தூவி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு இது கூட கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பெப்பர், உப்பு சேர்த்து ஒரு சாலட் மாதிரி செஞ்சு கூட நம்ம சாப்பிட்லாம். இப்படி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஹெல்த் வைஸ் நிறையா வந்துட்டு பெனிஃபிட்ஸ் வந்து ஃபீல் பண்ணுவோம். ஈவினிங் டைம் உங்கள் குழந்தைங்க வந்து வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு இதை ஒரு பவுலில் போட்டு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு இன்னும் வேணும்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணுவாங்க. இதனால அவங்க வந்து ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம வடிகட்டி வச்சுருந்த அந்த பாசிப்பயிறு கழுவுன தண்ணியை வந்து செடிக்கு நம்ம ஊற்றிடலாம். அது உரமாக மாறும். இது போன்ற அப்டேட்ஸ் கிடைக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, take care, see you.